யாழ்ப்பாணம் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக சுயேட்சை குழுவைச் சேர்ந்த கிருஷ்ணன் கோவிந்தராஜன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு பிரதி தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த ஆண்டியையா விஜயராஜா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவுக்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் சுயேட்சை குழுவைச் சேர்ந்த கிருஷ்ணன் கோவிந்தராஜன் முன்மொழியப்பட்டார். சபையில் வேறு எந்த முன்மொழிவுகளும் இல்லாத நிலையில் கிருஷ்ணன் கோவிந்தராஜன் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த ஆண்டியையா விஜயராஜாவும் வேறு எந்த தெரிவுகளும் முன்மொழியப்படாத நிலையில் ஏகமனதாக பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பதினோரு உறுப்பினர்களை கொண்ட காரைநகர் பிரதேச சபையில் சுயேட்சை குழு, தேசிய மக்கள் சக்தி, தமிழ் மக்கள் கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலா இரண்டு உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முடியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
காரைநகர் பிரதேச சபையின் அனைவருக்கும் வணக்கம். காரைநகர் பிரதேச சபையின் புதிய தவிசாளராக கிருஷ்ணன் கோவிந்தராசன் ஐயா அவர்களை தெரிவு செய்கிறேன்.
உங்களோட பேர்?
விஜயராஜா ஏகமனதாக தவிசாளரை கிருஷ்ணன் கோவிந்தராஜா அவர்களை வழிமொழிகிறேன்.
நீங்க வழிமொழிகிறீங்க. கிருஷ்ணன் கோவிந்தராசன், உங்களுக்கு இதுல சம்மதம் இருக்கிறதா? சம்மதம். என்னவா? வேறு முன்மொழிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் கிருஷ்ணன் கோவிந்தராசன் அவர்கள் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக என்னால் வந்து அமர்வார்.
நான் முன்மொழிகிறேன்.
அப்புத்திரி முரளிதரன் ஆண்டியையா விஜயராசா அவர்களை உபதவிசாளராக வழிமொழிகிறேன்.
உங்களுக்கு சம்மதமா? சம்மதம். வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றன? வேறு ஏதும் தெரிவுகள் இல்லாத படியினால் ஆண்டியையா விஜயராஜா அவர்கள் காரைநகர் பிரதேச சபையினுடைய உபதவிசாளர் தங்களுடைய பங்களிப்பை வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இந்த சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலக பணிக்குழாத்தினருக்கும் எமது திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் அனைத்து ஊடக ஊடகவியலாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தெரிவுக்கு வருகை தந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே போல பார்வையாளராக வந்திருக்கிற கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காரைநகர் பிரதேச சபை என்பது ஒரு சிறிய ஒரு பதினொரு பேரை கொண்ட ஒரு பிரதேச சபை. நாங்கள் எமது மக்கள் ஒரு கட்சி பேதங்களை மறந்து நாங்கள் ஒரு சகோதர மன பாம்போடு இந்த சபையை நாங்கள் நடத்தி செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தருவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு கட்சி பேதங்களை விட இந்த காரைநகர் மண் வந்து எங்களுக்கு சொந்தமானது. இந்த அபிவிருத்தி நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இந்த காரைநகரை எப்படி நாங்கள் கட்டியெழுப்போம், அல்லது கொடுத்தால் இந்த காரண இந்த வளர்ச்சி எப்படி நாங்கள் கொண்டு போகணும், நாங்கள் எந்த தீர்மானம் எடுத்தாலும் நாங்கள் ஒரு ஐக்கியத்துக்கூடாக அந்த சபையின் தீர்மானத்தை எடுக்கணும் என்று நான் விரும்புகிறேன். இதுக்கு நீங்கள் எல்லாரும் பூரண சம்மதம் தருவீர்கள் என்று எண்ணிக்கொண்டு இன்றைக்கு சபை அமைப்புக்கு வந்த திரும்பவும் மீண்டும் நான் நன்றியை சொல்லி
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே காரைநகர் பிரதேச சபைக்கான தேர்தலிலே ஆறு வட்டாரங்களை கொண்ட தேர்தலிலே பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்யப்படும் சூழ்நிலையிலே எந்த கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறாத சூழ்நிலையிலே தமிழ் தேசிய பேரவை ரெண்டு ஆசனங்களும், அதே போல தமிழ் மக்கள் கூட்டணிக்கு ரெண்டு ஆசனங்கள், சமூக காரைநகர் சமூக முன்னேற்ற பேரவை ரெண்டு ஆசனங்களும், ஐக்கிய தேசிய கட்சிக்கு ரெண்டு ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி ரெண்டு ஆசனங்களுமாக தலா ரெண்டு ரெண்டு ஐந்து கட்சிகளுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைத்தது. இந்த சூழ்நிலையிலே காரைநகர் சமூக முன்னேற்ற பிரிவு மாட்டு வண்டி சின்னத்திலே போட்டியிட்ட இடையிலும் தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டவர்களுக்கு இடையிலும், அதே போல தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிட்டார்கள் ஆறு பேருக்கும் இடையிலான அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு காரைநகர் பிரதேச சபையை முதல் கட்டமாக காரைநகர் சமூக மேம்பாட்டு பிரிவுக்கு முதல் பகுதிக்கால பதினாறு மாதத்தை ஒதுக்கீடு செய்து, அதே போல உபதேசாளராக மான் சின்னத்திலே போட்டியிட்டவரை தெரிவு செய்திருக்கிறோம். அடுத்த தவிசாளர் தெரிவு மான் சின்னத்திலே இருப்போம் இருக்கு. அடுத்த மூன்றாவது தெரிவு சைக்கிள் சின்னத்திலே இருப்பவருக்கு இருக்கும். இரண்டாவது இதே போல இரண்டாவது தெரிவு உப உபதவிசாளர் சைக்கிள் சின்னத்துக்கும், மூன்றாவது உபதவிசாளர் தெரிவு இந்த மாட்டு வண்டி சின்னத்திலே போட்டியிட்டவருக்கும் ஒதுக்கப்படும் இந்த இணக்கப்பாட்டை ஒட்டி ஒற்றுமையாக இந்த காரைநகர் பிரதேச சபைக்கு தெரிவு செய்திருக்கிறோம். ஆகவே மக்கள் அளித்த ஆணையை மதித்து நாங்கள் இந்த வகையிலே ஒரு தெளிவான செய்தியை சொல்வதற்காகத்தான் இங்கே காரைநகர் இந்த பிரதேச சபையில் நடைபெற்ற தேர்தலிலே நான் தமிழ் தேசிய பேரவை என்று பிரதிநிதியாக பங்கு பெற்றிருக்கிறேன். ஆகவே எங்களை பொறுத்தளவிலே அந்த நிர்வாகங்களை ஒற்றுமையாக நடத்துவதிலும், இதே போல தேசிய பிரச்சனையை இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒற்றுமையாக தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் தமிழர் உட்பட ஒரு பொது நோக்கத்தை வருவதை நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்று கூறி இந்த தெரிவுகளுக்கு அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
கூட்டு கொள்கை ரீதியில் இணங்கித்தான் இதுக்கு வந்திருக்கா?
தமிழ் மக்கள் கூட்டு காரைநகர் பிரதேச சபைக்கான இந்த அபிவிருத்தியிலே அல்லது ஒற்றுமையாக செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் தேசிய பேரவை, தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போல காரதி காரதி காரைநகர் சமூக மேம்பாட்டு பிரிவுக்கிடையிலே ஏற்படுத்த ஒப்பந்தம் இது இந்த பிரதேச சபைக்கானது. இந்த இந்த ஒப்பந்தம் இன்னொரு எல்லா எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. நாங்கள் இதிலே ஒற்றுமையாக பயணிப்போம் என்ற செய்திதான் தீர்க்கமாக சொல்லப்பட்டது. நன்றி.